நாகரிகம் யாருக்காக? ஆண்களா பெண்களா? உண்மை பேசும் படம். நாகரிகம் என்பது ஆண்கள் மட்டும் கடைபிடிக்க வேண்டியதும் அல்ல, பெண்கள் மட்டும் பின்பற்ற வேண்டியதும் அல்ல. அது மனிதநேயத்தின் அடிப்படை. சமத்துவமும் மரியாதையும் இருபாலருக்கும் சமமாகவே இருக்க வேண்டும் என்பதே இந்த கதையின் நோக்கம். வாங்க ஸ்கிரீன் பிளேவுக்குள் போகலாம். ஒரு கிராம திருவிழாவில் தொடங்குகிறது. பெண்கள் சுபாகமிக்கவையாக இருக்க வேண்டும், நாகரிகமாக நடக்க வேண்டும் என்ற உரையாடல்களில் பெண்கள் மீது எதிர்பார்ப்பு அதிகம். விக்னேஷ் மற்றும் மீனா அறிமுகம், அவர்களது வேறுபட்ட பார்வைகள். வீட்டில் விக்னேஷ் அம்மா சந்திரா ரம்யாவிடம் இவளுக்கு நாகரிகமே தெரியலை என்று குறை கூறுகிறாள். மீனா பெண்களுக்கு உரிமை உரை உரிமை என்ற பேச்சு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். நாகரிகம் ஒரு பெண்ணுக்கு மட்டும் சொந்தமா என்ற கேள்வி எழுப்புகிறார். விக்னேஷ், ரம்யா, மீனா மூவரும் ஒரு பப்ளிக் செமினாரில் உரையாற்றுகிறார்கள். விக்னேஷின் உரை, நாகரிகம் என்பது பெண்களின் உடை அல்ல, ஆண்களின் வாயும் அல்ல, இருவரும் வாழ்ந்து காட்ட வேண்டிய மரியாதை. நாகரிகம் என்பது ஆடையால் வருவதல்ல, பழக்கத்தால் வரும். இது இருபாலருக்கும் சமமாகவே இருக்க வேண்டிய ஒன்று. ஒருவர் மீது கட்டுப்பாடு போடாமல், ஒருவருக்கு சுதந்திரம் கொடாமல் வாழும் சமுதாயம் தான் உண்மையான நாகரிக சமுதாயம். நன்றி, வணக்கம்.